இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Welcome Chris land promoter. இன்றைக்கி ஒரு 10 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸில். நாகர்கோவிலிருந்து நீங்கள் பறக்கை ரோடு சொல்லுவாங்க, கோட்டாறு, அப்புறம் பறக்கை ஜங்ஷன் வரும், பறக்கை ரோடு ஜங்ஷன். அதுக்கு அடுத்தது காதர் ஆஸ்பத்திரி, அதுக்கு அடுத்து பறக்கை, அப்புறம் தெங்கம்புதூர். தெங்கம்புதூர் பகுதியில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. 10 சென்ட் லேண்டு. பக்கத்தில் ஒவ்வொரு வீடுகள் இப்போ தான் வந்துட்டு இருக்குது. இந்த லேண்டு பக்கத்துலேயே உங்களுக்கு டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டு அமைச்சிருக்காங்க. அதில் உங்களுக்கு பெருமாள் நகர் சொல்லி டிடிசி அப்ரூவ் பிளாட் இருக்குது. அது பக்கத்தில் தான் 10 சென்ட் லேண்டு விற்பனைக்கு இருக்குது. பெருமாள் நகரில் ஒரு சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா வச்சு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. உள்ள வீடுகளெல்லாம் இருக்குது. 3 வீடுகளெல்லாம் புது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. நமக்கு அந்த பெருமாள் நகர் பக்கத்தில் பாதை, அந்த பிளாட்டுக்கு நேர் எதிர்த்த பிளாட்டு தான். நம்ம 10 சென்ட் வீட்டு மனை வந்து வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதையை பார்க்கும்போது 18 அடி பாதை போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் 18 அடியும் ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு 40 அடி ரோடு இருக்குது. அந்த டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டுக்கு போகக்கூடிய பாதையும் வடக்கு திசையை பார்த்து ஒரு 18 அடி பாதை, இப்படி ரெண்டு பக்கம் பாதை கொண்ட வீட்டு மனையாக இருக்குது. இந்த வீட்டு மனை பேக் சைடில் பார்க்கும்போது ஒரு வீடு இருக்குது. உங்களுக்கு வீடும் கட்டியிருக்காங்க. அப்படி பக்கத்துலேயே இபி போஸ்ட் வசதி இருக்குது. இது வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம். மற்றபடி நம்ம ஒரு குடோனு ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஏற்ற இடம். ஏன்னா இபி போஸ்ட் வசதியெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. பாதை வசதி நல்ல பெரிய பாதை வசதி இருக்குது. விலை குறைஞ்ச ப்ரைஸு உங்களுக்கு. ஒரு சென்ட்டு 3,50,000 ரூபா தான் கேட்காங்க. ஃபைனல் ப்ரைஸாக ஓனர் சொல்கிறது 3,50,000 ரூபா. 10 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் பறக்கை அடுத்து தெங்கம்புதூர் பகுதியில். வீடியோ நல்லா பாருங்கள். நல்ல பிரித்து நீங்கள் கொடுக்கலாம். 10 சென்ட் வாங்கி கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சாலும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு சென்டாக பிரித்து கொடுக்க மாதிரி நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். ஒரு 105 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது வடக்கு திசையை பார்த்து. உங்களுக்கு வீடு கட்டி விற்கிறதுனாலும் ஏற்ற இடம் தான். வீடு கட்டணும் சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் வீடு கட்டி விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த இடம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு ரெண்டு சென்டாக நீங்கள் பிரித்து வீடு கட்டி கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் ஏற்ற இடம். விலை குறைஞ்ச ப்ரைஸு, விலை ஏறிட்டு இருக்கக்கூடிய ஏரியா இது. பக்கத்துலேயே 6 லட்ச ரூபாய்க்கு லேண்டு விற்பனை ஆகிட்டு இருக்குது. நமக்கு 3.5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காக தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம வியூவர்ஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ணிவிட்டு வரும்போது சார் இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏதாவது ஒரு வழியில் நம்ம உதவி பண்ணணும்னு சொல்லி தான் இந்த லேண்ட் ப்ரொமோட்டர் நம்ம வச்சுருக்கோம். ரியல் எஸ்டேட்டில் நல்ல உங்களுக்கு குறைஞ்ச ப்ரைஸில் எல்லாம் இடங்கள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், தென்னந்தோப்பு வாங்கலாம். நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் பார்க்கும்போது குறைஞ்ச பட்ஜெட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள லேண்டுகளெல்லாம் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.